தேர்தல் வெற்றிக்கு பிறகு நடிகர் சங்க அலுவலகத்திற்கு சென்ற பாண்டவர் அணியை படம் பிடிக்க சென்ற நிருபர்களை தடுத்து நிறுத்தியதோடு புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு மட்டுமே அந்த நிகழ்வை படம் பிடிக்க அனுமதி அளித்ததால் மற்ற செய்தியாளர்கள் நடிகர் சங்கத்தின் புதிய நிர்வாக குழுவினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அதனால தான் என்ன பண்ணாங்க, நேரடியாக போய் அந்த நடிகர் சங்கம் கிரவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த கிரவுண்டில் போய் ஒரு விளக்கேற்றி வைக்கிற மாதிரி.
சார் அதெல்லாம் நாங்க பார்த்துட்டோம் சார்.
அவங்க எக்ஸ்பிளனேஷன் முடியட்டும். சசினா வெயிட் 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 சசினா வெயிட், அவங்க ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் முடிஞ்சிடும்.
நான் வந்து
அவங்க பேசிட்டு இருக்காங்க.
இல்ல அவருக்கு தெரியல, அவருக்கே என்ன தெரியல, அவங்க எடுத்தது என்னன்னு அவருக்கே தெரியல. என்கிட்ட சொன்னார் இவரு. ஆனா நான் பார்த்த விஷயம் இருந்து இன்டீரியர் ஷாட் உள்ள இருக்கு. நம்மள மட்டும்
சார் நான் வெளியில நின்னுட்டேன் சார்.
எனக்கு தெரிஞ்சதுதான் என் கண்ணுக்கு பின்னாடியோ
சார் சிம்பிளா சொல்றேன் சார்.
சமாளிக்க ஒரு டீம் மட்டும் எடுத்துட்டாங்க சார்.
அந்த ஒரு டீம் போதுமா?
அதுக்கே
ஒரு ஆள் பேசுறாங்க, ஒரு ஆள்
என்ன பண்ண போறீங்க?
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒண்ணும் இல்ல, உள்ள இருக்க ஷாட் நாங்க எடுக்கணும். இல்லையா நாங்க
இல்ல இல்ல சார், இல்ல உள்ள இருக்க மட்டும் இல்லங்க, அவங்க வந்து பேச சொல்லுங்க. அவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க சொல்லுங்க. எதனால ஃபர்ஸ்ட் அலோவ் பண்ணீங்கன்னு சொல்லி. இல்ல சார், நேத்துல இருந்து எல்லாரும் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். இன்னைக்கு அந்த பிஆர்ஓ வந்து ஒரு போட்டோகிராஃபர் மேல போலாம்னு சொன்னார். அதால நான் மேல போனேன். மேல போனதுக்கு அப்புறம் நிப்பாட்டிட்டு உங்க எல்லாம் ஒண்ணும் தேவையில்ல நில்லுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்ணாங்க. அப்ப பிஆர்ஓ சொல்லிட்டு இருக்காரு.
நான் வந்து
இல்ல நான் ஒரே சொல்லுங்க.
ஒரு நிமிஷம்
எத்தனை பேர் பேசுறாங்க?
ஒரு நிமிஷம். From the day one sir, election process ஆரம்பிச்ச டே ஒன்ல இருந்து விஷால் அணி வெறும் புதிய தலைமுறை டிவி மட்டும் அவங்களை கவர் பண்ணா போதும்னு நினைக்கிறாங்க. நாங்கெல்லாம் வேணுமா வேணாமான்றது மட்டும் இப்ப சொல்லுங்க சார். நாளைல இருந்து நாங்க
இல்ல அது அவர் சொல்லிட்டோம், அவர் வரட்டும். இவர் என்ன பண்ணீங்க? நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது சார்.
அவங்க லெக்சர்ல பிரசிடென்ட்டா சார்ஜ் எடுத்துக்கிறது ஆனர் போயிடுச்சு சார்.
கொஸ்டின் கேக்குறீங்களா? இல்ல ஆன்சர் நான் சொல்ல முடியாது.
அதான் சார், வேணுமா
நான் கேட்டு நான் ஒரு உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷம். நீங்க இப்ப மேல போறதுக்கு அந்த புதிய தலைமுறை அலோவ் பண்றதுக்கு உங்களை அலோவ் பண்ணல. இதானே
இதுதான் கொஸ்டின்.
இல்ல ஒரு பண்ணினீங்க சொல்லாதீங்க சார், முடிஞ்சு போச்சு. ஒரு சில நீங்க சில விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெகுலர் சிஸ்டத்துல இருக்கிறவங்க வந்து புதுசாக ஒரு சிஸ்டத்துக்குள்ள வரவங்க சில விஷயங்கள் தெரியாம
இது வரைக்கும் மீடியா சப்போர்ட்டுங்கிறது வேணும்னாங்க.
இல்லைங்க சார், ஜான்சன் சார்னு இருக்காரு, பிஆர் இருக்காரு, அவருக்குன்னு ஒரு கேமராமேன் இருக்காங்க சார். அந்த கேமராமேன் தான் உள்ள போய் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. டே ஒன்னு நாங்களும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த கேமராமேன் வெளியே இருக்காரு, அந்த கேமராமேன் பதிலா புதிய தலைமுறை கேமராமேன் உள்ள இருக்காரு. அதுதான் இங்க விஷயமே. இது வந்து நாமினேஷன் அன்னைக்கு இதே தான் நடந்தது.
ஒரு நிமிஷம் நீங்க I will go and tell this matter இமீடியட்டா இதை சால்வ் பண்றேன்.
sir, simple
ஓகேயா?
இல்ல எங்களுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னா, வெறும் புதிய தலைமுறை இல்ல இல்ல சார், இல்ல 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 இருங்க இருங்க.
இருங்க சார், இனி நான்
புதிய தலைமுறை மட்டும் போதுமா இல்ல மத்த சேனல்ஸ் வேணுமா?
சார் இது இந்த பிரச்சனை இதோட முடியணும் சார்.
அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு மட்டும் கேட்டு வாங்க, போதுமா?
இதுக்கப்புறம் கண்டினியூ ஆகி நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கும் இது போக கூடாதுன்னு நினைக்கிறோம்.
சரி சார், சரி சார், ரொம்ப சிம்பிள். என்ன பதிலோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க உட்காரதா இல்லையா நாங்க முடிவு பண்ணுவோம்.
எங்க ஆபீஸ்ல இப்ப என்ன கூப்பிட்டு நீ என்ன வேலை செய்யற, எங்க
ஏன்னா
அப்படி இல்லைன்னா இனிமேல் பாய்காட் பண்றோம், அவ்வளவுதான்.
இருக்கேன்னு கேக்குறாங்க. நான் என்ன பதில் சொல்றது?
ஆல்ரெடி அவங்க இது ஆனர் போகுது சார்.
யார் பதில் சொல்லுவா?
ஆனர் அவங்க இது போகுது.
விஷுவல் கேட்காம இங்க இருந்தா போதுமா சார்?
நாங்க எப்படி ஆபீஸ்ல கூப்பிட்டு கேட்கறாங்க, என்ன சொல்றது?
நான் நைட்டு 10 மணி வரைக்கும் இங்க இருந்தா போதுமா
சார்? இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா நீங்க ஒண்டி ஒண்டி பேசுறது இல்ல.
இல்ல இங்க இருந்தா
என்ன உங்களை விட எனக்கு பேச தெரியும்.
ஏய் ஏய் சார்,
என்ன
இல்ல சார், இங்க
சேகர் சார்,
என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
இருந்தா போதும்னு சொல்றீங்களே சார்.
சேகர் சார், நீ கேட்டோம்.
ஏய், தேவையா இது பேசுறது?
ஒரு பிரஸ், நீங்க என்ன பிரஸ்? இருங்க
ஐயா சார்,
நான் என்ன பிரச்சனை இங்க வந்து இங்க எல்லாமே
இருங்க ஒரு நிமிஷம் சொல்லணும்.
செய்தியாளர்களை முறையாக அனுமதிக்காததால் பாண்டவர்
ஒரு நிமிஷம், நான் கூட பிரஸ் தான்.
Parliament news sir.
அணி நிர்வாக பொறுப்பை ஏற்கும் இந்நிகழ்வை புறக்கணித்தனர் செய்தியாளர்கள்.
நீங்க பார்லிமெண்ட் நியூஸ் தானே? பார்லிமெண்ட் நியூஸ் சார்பா பேசுங்க, தனியா பேசுங்க.
அப்படியெல்லாம் இல்ல சார்.
Parliament சார்பா தான் சார் பேசிட்டு இருக்கேன்.
ஏன்னா சார் அந்த அளவுக்கு அவங்க ட்ரீட் பண்ணிருக்காங்க சார்.
பார்லிமெண்ட் நியூஸ் சார்பா தான் சார் பேசிட்டு இருக்கேன்.
அவங்க சேனல் உங்களுடைய உங்க எம்டி கூட இப்படி பேச மாட்டார்.
என்னதான் சார் கேக்குறாங்க? ஏன் அந்த விஷுவல் மிஸ்னு?
நீங்க தப்பா பேசாதீங்க.
எம்டி உங்க பேச மாட்டாரு.
அதே மாதிரிதான்.
அவ்வளவுதான்.
பேசுவாரு.
பேசுறது வேஸ்ட் சொன்னேன்ல நானு. தேவையில்லாம பேசுறது வேஸ்ட், கிளம்பலான்னு தான் சொன்னேன் உங்களுக்கு.
ஏன்னா என்ன திட்டு வாங்குறேன், எனக்கு தானே தெரியும் அந்த வழியெல்லாம், சும்மா கிடையாதுண்ணே.
Vishnupriya, Red Pix News.